அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, 20/11/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. பொதுவாக இஸ்லாமிய சமுதாயத்தில் தவிர்க்கப்பட வேண்டிய பல அம்சங்கள், மாற்றப்பட வேண்டிய பல அம்சங்கள், கண்டிக்கப்பட வேண்டிய பல அம்சங்கள் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. நெடுங்காலமாக மக்கள் என்ன செய்யறது இல்லைன்னா அதில் வந்து கவனம் செலுத்துறது இல்லை. சில பேருக்கு தெரிஞ்சால் கூட என்ன செய்வாங்க, அதை முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. இப்படிப்பட்ட பலவிதமான நடைமுறைகள் முஸ்லீம் சமுதாயத்தில் வந்து நீடித்து கொண்டே இருக்கிறது. புரிந்து கொள்வதற்கு சொல்வதாக இருந்தால், இந்த திருமண நேரத்தில் வந்து பத்திரிக்கை அடிப்பாங்க பார்த்தீங்களா? முதல்ல இந்த திருமண நேரத்தில் அவ்வளவு ஆடம்பரமாக பத்திரிக்கை அடிக்கிறது தேவையா இல்லையா அப்படிங்கிறது வந்து அது ரெண்டாவது பிரச்சனை. நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். பத்திரிக்கை அடிக்கும் போது எப்படி அடிப்பாங்க? அதாவது 11 to 11:30 அதை குறிப்பிட்டு முபாரக்கான வேலையில்னு அடிப்பாங்க. அல்லது 12 to 12:30 அப்படின்னு போட்டு முபாரக்கான வேலையில். இந்த வாசகத்தை நீங்கள் வந்து பார்த்துருக்கிறீங்களா? எல்லா பத்திரிகைகள்லையும் இந்த முபாரக்கான வேலை, முபாரக்கான வேலை அந்த நேரத்தை தான் சொல்கிறாங்க. அதாவது அது வந்து பரக்கத் பொருந்திய ஒரு நேரமாக, அந்த பரக்கத் பொருந்திய நேரத்தில் திருமணம் நடக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, அந்த பத்திரிகையில் குறிப்பிடுகிறார்கள். பரக்கத் பொருந்திய நேரம் இது என்று சொல்வதாக இருந்தால் நம்மளுக்கு யார் வந்து அதை சொல்லித்தரணும்? அறிவியலை வச்சு அப்படி கண்டுபிடிக்க முடியுமா? இல்லை அறிவை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியுமா? இந்த நேரம் வந்து பரக்கத் பொருந்திய நேரம், இந்த நேரம் வந்து முசீபத்து பிடிச்ச நேரம், அப்படி ஏதாவது சொல்ல முடியுமா? சொல்றதா இருந்தால் அல்லாஹ் தானே சொல்லணும், அல்லாஹ்வுடைய தூதர் தானே சொல்லியிருக்கணும். அதாவது இந்த நேரம் வந்து சிறந்ததுன்னு யார் சொல்லியிருக்கணும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கணும், அல்லது வந்து அல்லாஹ் சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லியிருந்தா நம்ம சொல்லலாம். உதாரணமாக லைலத்துல் கதிர்னுடைய இரவு இருக்குல்ல, 1000 மாதங்களை விட சிறந்ததுன்னு அல்லாஹ் சொல்றான்ல, லைலத்துல் கதிரி ஹைர் மின் அல்ஃபி ஷஹருங்கிறான். அப்போ அந்த ஒரு இரவு இருக்குது, லைலத்துல் கதிரி என்ற அந்த இரவு 1000 மாதங்களை விட சிறந்ததுன்னு அல்லாஹ் சொல்றதுனால லைலத்துல் கதிரை நம்ம என்ன செய்யறோம்? 1000 மாதத்தை விட சிறந்தது, பரக்கத் வாய்ந்தது. இன்னும் சொல்ல போனால் லைலத்து முபாரக்கான்னு வேற அல்லாஹ் சொல்றான். லைலத்துல் கதிரை அந்த இரவை குறிப்பிடும் போது பரக்கத் பொருந்தி இறந்த இரவுன்னு அல்லாவே சொல்றதுனால நம்ம என்ன செய்யலாம், அப்படி சொல்லலாம். இப்போ நீங்கள் வந்து பத்திரிக்கை அடிக்கும் போது 11 to 11:30 வரைக்கும் உண்டான அந்த நேரத்தை முபாரக்கான வேலைன்னு போடுறீங்களே, இது நீங்கள் எங்கிருந்து எடுத்தீங்க? அப்போ நீங்கள் நினைக்கிறதெல்லாம் வந்து மார்க்கமாயிரும், உங்களுக்கு தோணுவதெல்லாம் மார்க்கமாயிருமா? அதனால இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்ம என்ன செய்யணும், தவிர்க்கணும். ஏன்னா இதெல்லாம் மாற்றார்களுடைய கலாச்சாரம். ஒரு நாளை நல்ல நாளுங்கிறது, ஒரு நாளை கெட்ட நாளுங்கிறது, ஒரு நேரத்தை நல்ல நேரம், ஒரு நேரத்தை கெட்ட நேரங்கிறது. இந்த ராவு காலம் யமகண்டோனெல்லாம் யார் சொல்லுவா? நீ பார்க்குறீங்கல்ல, இந்த தேதி போடுவாங்கல்ல காலண்டர், அதில் இதெல்லாம் இருக்கும். ராவு காலம் இந்த நேரம் இந்த அப்படியெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அவர்களுடைய கலாச்சாரம். உங்களுக்கு யார் இதை சொல்லி தந்தது? இந்த நேரம் நல்ல நேரம், இந்த நேரம் கெட்ட நேரம் உங்களுக்கு எப்படி சொல்லி தந்தீங்க? போடுறதுக்கு அதான அர்த்தம். நீங்கள் போடுறதுக்கு என்ன அர்த்தம்? அதான அர்த்தம். இதெல்லாம் வந்து மார்க்கத்தில் வழிகாட்டப்படாத விஷயங்கள். விளங்குதுங்களா? இனிமேல் பத்திரிகை அடிக்கக்கூடியவர்கள் இதையெல்லாம் என்ன செய்யணும்? முக்கியமாக தவிர்த்து கொள்ளணும். இது முதலாவது விஷயங்க. ரெண்டாவது என்ன, இப்போ நீங்கள் தான் சொல்கிறீங்க முபாரக்கான வேலைன்னு பத்திரிகையில் அடிக்கிறீங்கல்ல, அப்போ அந்த நேரத்தை தவற விடக்கூடாது இல்லை. இப்போ 11 to 11:30க்குள் அல்லது 12 to 12:30க்குள் முபாரக்கான வேளையில் திருமணம் நடக்கும்னு போட்டிருக்கிறீங்க. அப்படி நடத்துறீங்களா? அந்த நேரத்துக்கு நீங்கள் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா? யார் வந்து திருமணத்திற்கு அழைக்கிறார்களோ, திருமணத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்களோ அந்த குடும்பத்தார்கள் முதல்ல அந்த நேரத்தை மதிக்கிறாங்களா? நீங்க சும்மா வாயில சொல்றீங்க, எழுத்துல சொல்றீங்க முபாரக்கான வேலைன்னு சும்மா சொல்றீங்களே தவிர, அது பரக்கத்து பொருந்திய நேரம் என்ற நம்பிக்கை உங்களுக்கே இருந்தால் குறிப்பிட்ட நேரத்தில் அந்த கல்யாணத்தை நடத்தணுமா இல்லையா? எந்த கல்யாணமாவது பத்திரிகையில் போடப்பட்ட நேரத்தில் நடந்திருக்கிறதா? 95% அப்படி நடக்காது. வழங்குதுங்களா? இன்னும் சொல்லப்போனால் நம்மளே ஒரு 700 800 கல்யாணத்தையெல்லாம் நம்மளே நடத்தி வச்சிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 600 கல்யாணத்துக்கு மேலே அது அவங்க போட்டிருக்கக்கூடிய நேரம் ஒன்று, நடக்கக்கூடிய நேரமாக அது வந்து வேற ஒரு நேரமாக இருக்கும். அதே நேரம் இமாமை கூப்பிடும் போது எப்படி கூப்பிடுவாங்க? 11:30 மணிக்கெல்லாம் கரெக்டாக நம்ம ஆரம்பிச்சிடணும், நீங்கள் வந்து ஒரு 11:15 11க்கெல்லாம் இங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லி இமாமை கூப்பிடுறது. அப்போ இமாம் அதை கேட்டு என்ன செய்வார் அவர்? சரி நம்ம நேரமாக போயிடுவோம்னு சொல்லி அவர் கால் மணி நேரத்துக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து மண்டபத்தில் உட்காந்துருப்பார். வரவேண்டிய மாப்பிள்ளை என்ன செய்வாருன்னா அவர் ஆடி ஆடி என்ன செய்யறது, நேரத்தை தாண்டி வர்றது. அந்த குடும்பத்தவர்கள் நேரத்தை தாண்டி என்ன செய்யறது, அதாவது போடப்பட்ட நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு பின்னாடி தான் ஆரம்பிக்கவே செய்யறது. அப்போ முபாரக்கான நேரம்னு நீங்களே சொல்றீங்க, அந்த நேரத்தை நீங்களே மதிக்கலையே முதல்ல. அதனால திருமணம் செய்யக்கூடியவர்கள், அதற்கான ஏற்பாடு செய்யக்கூடியவர்கள், பத்திரிகை அடிக்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், நீங்க 11:30ன்னு சொன்னனால மக்கள் 11:15க்கு வந்து உட்காந்துருக்காங்களா இல்லையா? 11:15க்கே வந்து இமாம் வந்துட்டாரா இல்லையா? அப்போ நீங்கள் தானே உங்களை மதிப்பளித்து மக்கள் வந்தால் அதுக்கு முக்கியத்துவம் நீங்கள் தானே கொடுக்கணும். சரி மக்களெல்லாம் வந்துட்டாங்க, நம்ம ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி போயிடுவோம், அந்த எண்ணம் ஏன் உங்களுக்கு வரவே மாட்டேங்குது? அப்போ இதை வரக்கூடியவர்களை வந்து கௌரவிக்கிறதுங்கிறது வந்து இதுதானே அது. அதனால் முதல்ல வந்து இமாம்களை மதித்து பழகுங்க. கூப்பிடுற நேரத்தில் மட்டும் அவ்வளோ பெருசாக அப்படியெல்லாம் கூப்பிடுறீங்க, அதுக்கப்புறம் கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. இதெல்லாம் என்ன பழக்கம் இது? அவருக்கு என்ன தலையெழுத்தா வந்து இதெல்லாம் நடத்தி ஆகணுங்க தலையெழுத்தா, இல்லை உங்களுக்கு சொந்தக்காரர் அவர்? அதனால் நடத்தக்கூடிய மக்கள் என்ன செய்யணும், இதில் வந்து கவனம் செலுத்தணும். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கிறது.
இப்போ வந்து 12 மணிக்கு 12 12ன்னு போட்டிருப்பாங்கல்ல, நிறையா பேத்துக்கு தெரியும் 12:20க்கு பாங்குன்னு. 12:20க்கு லொஹருக்கு பாங்கு சொல்லப்படும். இப்போ சாஃபி பள்ளிவாசல்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரியான பகுதிகளில் பார்த்தீங்கன்னா 12:20க்கெல்லாம் பாங்கு வந்துடும், அல்லது ஒரு 12:25க்கு வந்துடும். 12:10 முடி என்ன செய்வாங்க, ஒரு மணி நேரம் காத்து கிடப்பாங்க. 12:10 மணி மேடையில் வந்து உட்காந்துக்கிட்டு அப்போ தான் உட்காந்து எழுதுறது. என்னத்தை எழுதுறது? எழுதுறது நேரமாக உட்காந்து எழுத வேண்டியதானே. எழுதுறதுக்கு பதிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ஆளுக்கு முன்னாடி உட்கார வச்சு பேனா எடுத்து எழுதுனா தான் அது கூடுன்னு ஏதாவது மார்க்கத்தில் இருக்குதா? அப்போ பாங்குக்கு டைம் ஆகுதுன்னு உங்களுக்கே தெளிவாக தெரியுது. அது ஒரு 10 நிமிஷத்தில் பாங்கு ஆரம்பிக்குன்னு தெரியும் பொழுது அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி நடத்துவீங்க அதை? நீங்கள் பாங்குக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஆளாக இருந்தால் ஒன்று அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நடத்துங்க, இல்லாட்டி பாங்கு தொழுகு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் நடத்துங்க. இது வேணும்னே காத்து கடக்க வச்சுக்கிட்டு அது பாங்கு சொல்றதுக்கு 10 நிமிஷம் தான் இருக்குது, 5 நிமிஷம் தான் இருக்குதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இமாம்கிட்ட வந்து என்ன செய்யறது, ஹுத்துபா ஆரம்பிங்கிறது. நீங்கள் சொல்லி அவர் ஆரம்பிப்பார். ஆரம்பிச்சு 5 நிமிஷத்தில் என்ன செய்யறது, பாங்கு சொல்லுது பாங்கு சொல்லி நிறுத்துங்கிறது. இது என்னது இது? அது சாப்பிட்றவனை வந்து இடையில போய் நிறுத்துன மாதிரி உள்ளதான் இது. விளங்குதுங்களா? தண்ணியை குடிக்கும் போதே நிறுத்து நிறுத்துன்னா அதே மாதிரி தான் ஹுத்துபாங்கிறது என்ன 5 நிமிஷத்தில் முடிக்கக்கூடியது அது. அப்போ திருமணத்துக்குன்னு சொல்லி அவர் உரை நிகழ்த்தவோ அதுக்கு விளக்கம் தரவோ ஹுத்துபா படிக்கவோ வரும்போது அதுக்குன்னு கொஞ்சம் நேரம் இருக்குதா இல்லையா? அப்போ வேணுமுனே அந்த நேரத்தை போட்டு கடத்திட்டு என்ன செய்யறது, அது பாங்கு சொன்னோம்னா என்னவோ பெரிய பக்தி மாதிரி, நிறுத்துங்க நிறுத்துங்க, என்ன நிறுத்துங்க, சரி பாங்கு சொல்றது எதுக்கு, பள்ளிவாசல் போறதுக்கு தானே. இப்போ பாங்கு சொன்னோம்னா சரிம்மா வந்து வேகமாக முடிச்சிட்டா நீங்களாம் பள்ளிவாசலுக்கா போறீங்க இல்லை பந்திக்கு போறீங்களா? போகிறது சாப்பிட்றதுக்கு தானே போகிறது. அந்த இடத்துல என்னமோ பள்ளிவாசல் அந்த தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி பாங்கு சொன்னோம்னா ஆ அப்படிங்கிறது. விளங்குதுங்களா? பாங்கு சொல்கிற நேரத்தில் வந்து அதுக்கு பதில் சொல்லணுங்கிறது வேற. நான் சொல்றது என்னத்துக்குன்னு கேட்டால் அது தெரிஞ்சுக்கிட்டே அந்த நேரத்தை போட்டு ஆரம்பிக்கிறது. விளங்குதுங்களா? அதனால இதெல்லாம் வந்து அவசியமற்ற விஷயங்கள். ஒன்று அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஆரம்பிங்க, அல்லது அரை மணி நேரத்துக்கு பின்னாடி என்ன செய்யுங்க, நீங்கள் அந்த திருமணத்தை ஆரம்பிச்சுட்டு போங்க. அதான் மண்டபத்தில் இருந்தால் இது பிரச்சனை இருக்காது. ஏன்னா மண்டபத்தில் வாங்க சொல்ல மாட்டாங்கல்ல, அவங்க லொகுரு நேரமாக இருந்தால் என்ன, எந்த நேரமாக இருந்தால் என்ன. இது வந்து சில இடங்கள்ல வந்து பள்ளிவாசலில் நடத்துவாங்க, சில இடங்கள்ல வந்து பள்ளிவாசலோட ஒட்டி மண்டபங்கள் இருக்கும். அப்போ என்னன்னா இங்கே ஒரு பாங்கு சொல்லுமா, அப்போதான் அவர் அல்ஹம்துலில்லான்னு ஒரு ஆரம்பிச்சிருப்பார். இந்த பள்ளியில் ஒரு பாங்கு சொல்லும், அஜர்த்து நிறுத்துங்கிறது. 2 நிமிஷம் கழிஞ்சு அந்த பள்ளியில் ஒரு பாங்கு சொல்லும், அஜர்த்து நிறுத்துங்கிறது. இப்படி ஒரு 4 பள்ளியில் பாங்கு சொன்னால் அதுலேயே உங்களுக்கு 20 நிமிஷம் போயிருமே. அதுக்கப்புறம் என்ன ஆகும், மறுபடியும் பக்கத்தில் வந்து என்ன செய்வார், அந்த கல்யாணத்தை கூப்பிட்டாருல இமாம் ஜமாத் ஆரம்பிச்சிருக்கும், கொஞ்சம் வேகமாக முடிக்கணுங்கிறது உனக்கு தெரியுது இல்லை, அப்போ நீ வேணும்னே தானே இப்படி பண்ணுற, இது என்ன இமாம்களை மதிக்கக்கூடிய லட்சணமா இது? இதெல்லாம் இமாம்கள் கண்டிச்சு பழகணும். சும்மா எல்லாத்துலேயும் போய் பல்ல எழிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டே இருந்தா மக்களுக்கு உணர்வூட்ட வேண்டிய விஷயத்துல, எச்சரிக்கை செய்ய வேண்டிய விஷயத்துல நம்ம எச்சரிக்கை செஞ்சுதானே ஆகணும்.
விளங்குதா உங்களுக்கு? இதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கப்பட வேண்டிய, சமுதாயத்திலிருந்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அது இந்த கல்யாணத்தில் நிறைய செய்திகள் இருக்கிறது. அதுல முதல் செய்தியாக நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், இதை சுட்டி காட்டியிருக்கிறோம். இது வந்து நீங்க வந்து இன்னும் இவ்வளோ வீரியமாக பேசணுமானாலும் வீரியமாக தான் பேசணும். ஏன்னா இதெல்லாம் வந்து மாத்திர மாதிரி இல்லை. முஸ்லீம் சமுதாயத்தில் நெடுங்காலமாக என்ன செய்கிறாங்க, இந்த விஷயத்தை அப்படி நடைமுறைப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதுக்காக வேண்டியதான் நம்ம இதை என்ன செய்கிறோம், அழுத்தமாக சொல்கிறோம். மக்களை பொறுத்த வரைக்கும் இது தெரியாது, ஆனால் இமாம்களுக்கு தெரியும். ஏன்னா பல கல்யாணத்துக்கு அவர் போகிறதுனால, அவர் பல வேலைகளெல்லாம் விட்டு போகிறதுனால அவங்களுக்கு அந்த சங்கடமெல்லாம் இருக்கும். என்னடா வந்து இப்படி பண்ணுறாங்க, அது கூப்பிட்டு போட்டு அவமானப்படுத்துகிற மாதிரி உள்ளதா இதெல்லாம். விளங்குதுங்களா? அதனால் மதியான நேரம் வைக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. ஒன்று பாங்கு சொல்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வைங்க, இல்லாட்டி ஜமா தொழுக முடிஞ்சோடனே பின்னாடி வைங்க. அந்த பாங்கு சொல்கிறத கேட்கக்கூடிய பகுதியில் நீங்கள் அந்த திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தா. விளங்குதுங்களா? மற்ற நேரங்கள் நீங்கள் எங்கே எப்படி வச்சாலும் பரவாயில்ல. இதை முதல்ல என்ன செய்யுங்க, நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த செய்தி எல்லா பக்கமும் எடுத்தும் சொல்லுங்கள், இந்த செய்தி எல்லா பக்கமும் கொண்டும் போங்க. இது சம்பந்தமாக இன்னும் நிறைய செய்திகள் இருக்கிறது. அது மறுமறு பதிவுகளில் நம்ம பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.